சகோதரர் ஆர் ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம், ஜூலை ஒன்று. முதலாவது கர்த்தருக்கு. உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் கடவுள் பிரியமாயிருக்கிறார். இரண்டு கொரிந்தியர் ஒன்பது ஏழு. தசம பாகம் கட்டாயமா என்று பலரும் கேட்பது நன்றியில்லாத இதயத்தின் வெளிப்பாடாகும். கடவுள் நம்மீது பொழிந்துள்ள நன்மைகளுக்கு அவருக்கு நன்றியாகவும் மகிமையாகவும் பத்தில் ஒன்றுக்கும் குறைவாய் கொடுக்க முடியுமோ? தசம பாகச் சட்டம் இல்லாதிருக்கையிலேயே ஆபிரகாம் பத்தில் ஒன்று கொடுத்தான். ஆதியாகமம் பதினான்கு இருபது. நன்றியால் நிரம்பி தானாகவே அப்படி செய்தான். அப்படியே யாக்கோபும், இறைவா, நீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசமபாகம் செலுத்துவேன் என்று தானாகவே சொல்லி பொருத்தனை பண்ணிக் கொண்டான். ஆதியாகமம் இருபத்தி எட்டு இருபத்தி இரண்டு. இஸ்ரவேல் ஒரு தனி நாடான போது இத்தன்னார்வச் செயல் அவர்களுக்கு சட்டமானது. நாட்டில் உள்ள நிலத்தின் வித்திலும் மரங்களின் கனியிலும் தசமபாகம் எல்லாம் கர்த்தருக்கு உரியது, அது கர்த்தருக்கு பரிசுத்தமானது என்று ஆண்டவர் கட்டளையிட்டார். லேவியராகமம் இருபத்தி ஏழு முப்பது. இயேசுவின் நாட்களில் இருந்த வேத பாரகரும் பரிசேயரும் புதினா, சோம்பு, சீரகம் ஆகியவற்றில் பத்தில் ஒரு பங்கு கொடுத்துவிட்டு நீதியையும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் விட்டுவிட்டார்கள். எனவே தசமபாகம் செலுத்தும் போது செயலில் அன்பை விட்டுவிடக்கூடாது என்று இயேசு அவர்களுக்கு போதித்தார். மத்தேயு இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று. கிறிஸ்துவின் இறப்புக்கு பின் புதிய உடன்படிக்கை அமலுக்கு வருகிறது. அதில் தசம பாகத்தை குறித்த சட்டத்திட்டம் எதுவும் இல்லை. புதிய உடன்படிக்கை மேலான உடன்படிக்கையானதால் கொடுப்பதை குறித்து மேலான முறைகள் அதில் போதிக்கப்பட்டிருக்கின்றன. உற்சாகமாய் கொடுத்தல் இரண்டு கொரிந்தியர் ஒன்பது ஏழு, தாராளமாய் கொடுத்தல் இரண்டு கொரிந்தியர் எட்டு இருபத்தி இரண்டு, தியாகமாய் கொடுத்தல் இரண்டு கொரிந்தியர் எட்டு மூன்று. எனவே தசமபாகம் இன்று நமக்கு ஒரு துவக்க கட்டமாயிருக்கலாம். ஆனால் அதில் வளர வேண்டும். தனக்கு இருந்த எல்லாவற்றையும் அந்த விதவை கொடுத்து விட்டாள். தான் சேர்த்து வைத்திருந்த எல்லாவற்றையும் மரியாள் கொட்டிவிட்டாள். இருவரையும் இயேசு எவ்வளவாய் பாராட்டினார். பத்தில் ஒன்றிலிருந்து பத்தில் பத்துக்கு செல்வது கிறிஸ்தவ வாழ்வின் வளர்ச்சியில் ஓர் அம்சமாகும். இரண்டு கொரிந்தியர் எட்டு ஏழு.
பத்தில் ஒன்றை கூட தேவனுக்கு கொடாதவர்களை திருடர்கள் என வேதம் அழைக்கிறது. மல்கியா மூன்று எட்டு. இவ்வாண்டின் இரண்டாம் பாதிக்குள் இன்று நுழைந்துள்ளோம். இதுவரை உங்கள் வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் ஆண்டவருக்கென்று உங்கள் வருமானத்திலிருந்து பத்தில் ஒன்றையாவது எடுத்து வைத்துவிடும் பழக்கம் இல்லையேல் இன்றே அதை துவங்குங்கள். சம்பளம் வாங்கினதும் உடனே செலவழிக்கத் தொடங்கிவிடாமல் ஆண்டவருக்கு முன் முழங்காலிட்டு நன்றி செலுத்திவிட்டு அவருக்குரியதை தனியாக எடுத்து வைத்து விடுங்கள். இது ஒரு ஆரோக்கியமான பழக்கம்.